அறிவில் சிறந்தவர்களே, என் அன்பிற்கினிய என் உயிர் உறவுகளே, உங்களிடத்தில் ஒன்றை உங்கள் பிள்ளை கேட்கிறேன். கொத்து கொத்தாக நம் இன உறவுகளை கொன்று ஒழித்தார்களே ஈழ தேசத்தில், நமது அன்னை நிலத்தில் பச்சிளம் குழந்தைகள் கரிக்கட்டையாக கருகி விழுந்தார்களே. நம் அக்காவையும் தங்கையையும் புணர்ந்து கற்பழித்து கொலை செய்து மார்பை அரித்து வீசினானே சிங்களன். கற்பழித்து கொலை செய்ததை நீங்கள் கேட்டிருப்பீர்கள். ஆனால் நம் அக்காவும் தங்கையும் செத்த பிறகு இறந்த பிணத்தை புணர்ந்து சிரித்து விட்டானே சிங்களன். அம்மாவுக்கு முன்பு மகனை, அப்பனுக்கு முன்பு மகளை அம்மனமாக நிறுத்தினானே சிங்களன். இந்த கொடுமையை எங்கேனும் நீங்கள் கண்டதுண்டா? இது போரில்லாத இடம் வாருங்கள், இது பாதுகாப்பான இடம் வாருங்கள் என்று வர வைத்தேன் அன்பு மக்களே. நமது அருமை தாய்மார்களை, நமது தங்கையை, நமது அக்காவை 300 மீட்டருக்கு அங்கேயே நிறுத்தி நிர்வாணப்படுத்தி அம்மனமாக இரண்டு கைகளையும் இப்படி தூக்கியபடியே நீங்கள் வர வேண்டும் என்று இந்த இடத்தில் சோதனை சாவடி என்று வைத்துக் கொண்டு அத்தனை சிங்கள நாய்களும் நாக்கை தொங்க போட்டுக் கொண்டு நின்று வருகிற நமது அக்காவையும் தங்கையும் ஆத்தாவையும் மார்பை திருகி இது என்ன குண்டா, இது வெடிக்குமா என்று கேட்டானே. இதையும் பார்த்த பிறகு இன்னைக்கு மாநாடு நடத்துகிற இந்த புடிங்கிகள், இத்தனை லட்சம் மான தமிழர்களை கூட்டுகிற இந்த வெண்ணைகள், அன்னைக்கு இவர்கள் எனது வாக்கை வாங்கி தின்று வசதியாக நக்கி பிழைக்கிற இந்த நாய்கள் அன்னைக்கு மாநாடை கூட்டி போரை நிப்பாட்ட ஒரு போராட்டத்தை அறிவிக்காது ஏன் என்று மானத்திலே வீரத்திலே சிறந்த என் அன்பு மக்களே, நீங்கள் சிந்தித்து பார்க்கணும். இதைவிட இழிவான பிழைப்பு இந்த நாட்டில் உண்டா? இதை எத்தனை காலத்திற்கு நீங்கள் அனுமதிக்கப் போகிறீர்கள்? எத்தனை காலத்திற்கு ஏமாந்து ஏமாந்து வந்தவன் போனவன் எல்லாரையும் ஆள வைத்து விட்டு இப்படி அடிமைப்பட்டு கிடக்கப் போகிறீர்கள்? உங்களை அடித்தால் கேட்க எவனாவது உண்டா? இல்ல. நீங்க செத்து விழுந்தால் என் சொந்தம் என்று வர இந்த நாட்டில் எவனாவது உண்டா? இல்ல. ஏமாற்றுக்காரன், அயோக்கியன், திருடன். இதே இந்த விஜயகாந்த் அந்த போரை இத்தனை ஆயிரம் பேரை கூட்டுகிற வலிமை பெற்று நீங்கள் போர் நடந்து எனது இன மக்கள் சாகிற போது போராடிய போராட்டம் எத்தனை? திரட்டிய மக்கள் எவ்வளவு? இந்திய கடலில் இன்று வரை சாகிறானே மீனவன், அவனுக்காக நீங்கள் போராடிய போராட்டம் எத்தனை?